தமிழகத்தின் அரசியல் சூழலை கருத்தில் கொண்டு அதன் வாழ்நாளை கணித்துக் கொண்டு வருகின்றனர் அரசியல் நோக்கர்கள். ஆனால் தமிழகத்தை முந்தும் விதமாக கேரளாவில் ஏதேனும் அசம்பாவிதம் நடந்துவிடக்கூடும் என அச்சத்தில் கிடக்கிறார்கள் கேரள கம்யூனிஸ்ட்கள். கேரளாவில் சட்டம் ஒழுங்கு மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இல்லை என ஆதாரம் காட்டி கேரள அரசை கலைக்கும் முயற்சிகளில் பாஜக தீவிரமாக காரியங்களை முன்னெடுத்து வருகிறது என்பதுதான் அவர்களின் அச்சத்திற்கு காரணம். கேரளாவில் communist ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. Pinarayi Vijayan முதல்வராக இருக்கிறார். பாஜக புறக்கணிக்கப்பட்ட மாநிலங்களில் ஒன்றான கேரளாவில் பாஜக வலுவாக காலூன்றுவதற்கான செயல் திட்டங்களை அங்கு செய்து வருகிறது. மாநிலத்தில் இளைஞர்களை குறிவைத்து தங்கள் கொள்கை விளக்க பயிற்சி வகுப்புகளை நடத்தி ஆர் எஸ் எஸ் அனுதாபிகளை உருவாக்கும் பணிகளை சிரத்தையாக தற்போது செய்து வருகிறது. இதனால் அங்கு communist தோழர்களுக்கும் ஆர் எஸ் எஸ் தொண்டர்களுக்கும் ஏழாம் பொருத்தமாகவே உள்ளது. அவ்வப்போது பல இடங்களில் இரு தரப்புக்கும் கடும் மோதல் நிகழ்கிறது. இந்த மோதல் சமயங்களில் கொலையில் முடிகிறது. இரு தரப்பிலும் பொருட்சேதமும் உயிர் சேதமும் சர்வசாதாரணமாக நிகழ்ந்து வருகிறது. இந்நிலையில் கேரள மாநிலம் கண்ணூரில் ஆர் எஸ் எஸ் தொண்டர் ராஜேஷ் என்பவர் கடந்த வாரம் மர்ம நபர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டார். இவர் கேரளாவில் படுகொலையான சி பி எம் பிரமுகர் தன்ராஜ் என்பவரின் கொலை வழக்கின் குற்றவாளிகளில் ஒருவர் என்று கூறப்படுகிறது. இது கேரளாவில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. கேரளாவில் ஆர் எஸ் எஸ் தொண்டர்களுக்கு எதிரான இந்த வன்முறை பாஜக மேலிடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து கேரள அரசின் மீது பெரும் எரிச்சலும் அதிருப்தியும் மத்திய அரசு கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கேரள அரசை பலமுறை எச்சரித்தும் தொடர்ந்து தங்களுக்கு எதிராக அவர்கள் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளால் எரிச்சலாகி உள்ளது மத்திய அரசு. கேரள அரசின் செயல்களை இனியும் பொறுத்துக் கொள்ள முடியாது என இப்போது ஒரு முடிவெடுத்திருப்பதாக சொல்கிறார்கள். அது சட்டப்படியான நடவடிக்கையாக இருக்கும் என்கிறார்கள். அதாவது கேரளாவில் இப்படியான படுகொலைகளால் அங்கு சட்டம் ஒழுங்கு கெட்டிருப்பதாக ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அரசை கலைப்பதே மத்திய அரசின் திட்டம் என்கிறார்கள். இதற்கு முன்பே பல சம்பவங்களில் இந்த குற்றச்சாட்டை பாஜக கேரள அரசின் மீது முன்வைத்தது என்றாலும் இந்த முறை அதை ஒரு திட்டத்துடன் தீவிரமாக்கியுள்ளது என்கிறார்கள். ராஜேஷின் பெற்றோருக்கு ஆறுதல் சொல்ல ஆகஸ்ட் ஏழாம் தேதி கேரளா வந்த மத்திய அமைச்சர் அருண்ஜேட்லி கேரள மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று குறை கூறி சென்றுள்ளார். கேரளாவில் நடந்த முந்தைய சம்பவங்களையும் பட்டியலிட்ட அவர் அரசுக்கு தன் கண்டனங்களை பதிவு செய்துள்ளார். அப்போது கேரளாவில் கடந்த சில மாதங்களாகவே வன்முறை சம்பவங்கள் அதிகரித்திருப்பதாக குற்றம் சாட்டிய அவர் கேரளாவில் இடதுசாரி முன்னணி எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் அரசியல் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து விடுவதாகவும் நேரடியாக communist கட்சியையும் அரசையும் தாக்கி பேசினார். இது ஒரு புறம் இருக்க ராஜேஷின் மரணம் நிகழ்ந்த அன்றே டெல்லியில் பாஜக மேலிட பிரதிநிதிகள் மத்தியில் நிகழ்ந்த ஆலோசனை கூட்டம் ஒன்றில் கேரளாவுக்கு பாடம் புகட்டியே தீர வேண்டும் என முக்கிய நிர்வாகிகள் சிலர் பேசியுள்ளனர். அதன் அடிப்படையில் கேரள அரசுக்கு எதிராக இந்த முறை அமித்ஷாவும் கடும் வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளார். இதையடுத்து கேரளாவில் பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் தொண்டர்களுக்கு எதிராக இதுவரை நடந்த கொலை சம்பவங்களின் பட்டியலை தயாரித்து தர சொல்லியுள்ளார். இதற்கு டெல்லி தலைமையில் இருந்தும் ஒருங்கிணைப்பாளர் ஒருவரை நியமனம் செய்துள்ளது பாஜக மேலிடம். இதன்படி கடந்த ஒரு வாரத்தில் தயாரிக்கப்பட்ட இந்த பட்டியலை amith sha வசம் ஒப்படைத்திருக்கிறது இந்த குழு. பட்டியலை பார்த்த amith sha அதிர்ந்து போனார் என்கிறார்கள். இப்போது அதிர்ச்சிகரமான அந்த பட்டியல் பிரதமர் மோடியின் மேஜையில் உள்ளதாக சொல்கிறார்கள். இதனால் kerala அரசுக்கு சட்ட சிக்கல் எழலாம் என்கிறார்கள் பாஜகவிற்கு நெருக்கமான சிலர். தமிழகத்தை சேர்ந்த மத்திய ரயில் பாதுகாப்பு வசதிகள் குழு உறுப்பினரும் அமித்ஷாவின் நெருக்கமான வட்டாரத்தில் உள்ளவருமான ஆசீர்வாதம் ஆச்சாரியிடம் பேசினோம். kerala அரசின் வாழ்நாள்கள் எண்ணப்படுகிறதா என்று கேட்டோம். வாழ்நாள் எண்ணப்படுகிறதா என்பது தெரியாது. ஆனால் கேரளாவில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்பது வெளிப்படையாக தெரிவதால் அந்த ஆட்சி தன் ஆளும் தகுதியை இழந்துவிட்டது. கேரளாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஆர் எஸ் எஸ் தொண்டர் வடிகால் ராமகிருஷ்ணன் என்பவர் கொல்லப்பட்ட சம்பவம் தான் கேரளாவின் முதல் அரசியல் கொலை. அந்த வழக்கின் முதற் குற்றவாளி வேறு யாருமல்ல, இன்றைய முதல்வர் Pinarayi Vijayan. சந்தேகத்தின் பலனாக அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டவர் Pinarayi Vijayan. அதன் பின்னர் தான் அவர் கட்சியில் கிடுகிடுவென வளர ஆரம்பித்தார். இப்படி ஒரு குற்ற செயலில் ஈடுபட்டவர் ஆளும் மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு எந்த கதியில் இருக்கும் என சிந்தித்து பாருங்கள். பினராயி விஜயனின் ஆதரவில் சமீப காலமாக அங்கு கம்யூனிஸ்டுகளின் அதிகார அட்டூழியங்கள் எல்லை மீறி சென்று கொண்டிருக்கின்றன. அவர்களது நோக்கம் பாஜக ஆர் எஸ் எஸ் அங்கு தலையெடுத்துவிடக் கூடாது என்பதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அன்று முதல் இன்று வரை அங்கு கம்யூனிஸ்டுகளால் முன்னூற்றி நான்கு ஆர் எஸ் எஸ் தொண்டர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி பதினாறிலிருந்து பதினேழு வரை பதினேழு பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். எங்கள் கட்சியினரின் உயிருக்கு அங்கு பாதுகாப்பில்லை. ஆர் எஸ் எஸ் பயிற்சி வகுப்புகளுக்கு செல்லும் இளைஞர்களின் பெற்றோர்களுக்கு உன் மகனை உயிரோடு கொளுத்தி விடுவோம் என கம்யூனிஸ்டுகள் கொலை மிரட்டல் விடுக்கின்றனர். இதற்கு ஆளும் அரசு உடந்தை. கேரளாவில் ஒன்று congress ஆள வேண்டும் அல்லது communist ஆள வேண்டும் என அந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் உள்ளது. அதனால் கவனமாக பாஜகவின் வளர்ச்சியை தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி ஒடுக்க நினைக்கிறார்கள். அதன் வளர்ச்சிக்கு காரணமானவர்களை குறிவைத்து கொல்லப்படுகிறார்கள். சமீப காலமாக இது எல்லை மீறி போய்க் கொண்டிருக்கிறது. காவல்துறை இந்த அக்கிரமங்களுக்கு துணை போவதும் நடக்கிறது. கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அங்குள்ள எங்கள் கட்சி அலுவலகம் மீது தாக்குதல் நடத்திய போது அங்கு பாதுகாப்புக்காக நின்றிருந்த போலீசார் ஓடிவிட்டனர். அடுத்த இரண்டு தினங்களில் ஆர் எஸ் எஸ் தொண்டர் கொல்லப்படுகிறார். இப்படித்தான் சட்டம் ஒழுங்கு அங்கு உள்ளது. அதன் உச்சகட்டம்தான் ராஜேஷ் படுகொலை. ஆர் எஸ் எஸ் தொண்டர்கள் கம்யூனிஸ்ட்கள் மீது புகார் கொடுத்தால் காவல்துறை அதன் மீது நடவடிக்கை எடுப்பதில்லை. அவர்களை கட்டுப்படுத்தும் திறனும் இந்த அரசுக்கு இல்லை. இப்படி சட்டம் ஒழுங்கு கட்டுப்பாட்டில் இல்லாத ஒரு மாநிலத்தை மத்திய அரசு கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கவா முடியும்? அரசியலமைப்பு சட்டப்படி அதன் கடமையைத்தான் செய்யும். இது மட்டுமின்றி I S I S தீவிரவாத குழுக்களுடன் இந்தியாவில் இருந்து தொடர்பு கொண்டவர்களில் அதிகமானோர் கேரளாவில் இருந்து செல்கிறார்கள். குறிப்பாக மலப்புரம். இப்படி தீவிரவாதத்தை ஊக்குவிக்கும் வேலைகளையும் சத்தமின்றி Pinarayi Vijayan அரசு செய்து வருகிறது. இது பற்றிய விவரங்களும் சேகரிக்கப்பட்டு வருகிறது. இப்படி எல்லா விஷயங்களிலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மீறி நடக்கும் Pinarayi Vijayan ஆட்சி தொடர்ந்து ஆளும் தகுதியை இழந்துவிட்டது. கேரளாவில் சட்ட ஒழுங்கை கட்டுக்குள் கொண்டு வர அங்கு கவர்னர் ஆட்சி கொண்டு வருவதே இப்போதைக்கு சிறந்தது என்பது நடுநிலையாளர்களின் கருத்தாக உள்ளது. கேரள அரசு சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்த தவறியதற்கான அனைத்து ஆதாரங்களையும் பாஜக மேலிடம் திரட்டி வைத்துள்ளது. அதன்படி நடவடிக்கை எடுக்கப்படும். இதை கண்டித்து ஒன்பதாம் தேதி டெல்லியில் பெரிய பேரணி நடத்த உள்ளோம். அதன் பிறகு கேரளாவில் அரசியல் சூழல் மாறலாம் என சொல்லி முடித்தார் ஆசீர்வாதம் ஆச்சாரி. அரசியல் படுகொலைகளின் எதிரொலியாக பாஜகவின் கவனம் இப்போது முழுக்க முழுக்க கேரள அரசின் மீதே உள்ளது என்கிறார்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.